திருப்பாவை பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினாள் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காது புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்கக் குடநிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினாள் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காது புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்கக் குடநிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். பாசுரத்திற்கான விளக்கத்தை தொடர்ந்து சிந்திப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. திருப்பாவையில் வாமன அவதாரம் பேசப்பெறும் முதல் இடம் இது. இந்த உலகம் எல்லாம் தனதே என்று கர்வத்தில் ஆணவத்தில் இருந்தவன் மாவலி மன்னன். அவனது கர்வத்தை கொட்டத்தை அடக்குவதற்காக 3 அடி உயரம் கொண்ட குள்ளமான வடிவம் கொண்டு வாமனனாய் திருமால் அவதாரம் செய்தார். அப்படி வாமன அவதாரம் எடுத்த திருமால் மாவலி மன்னனிடம் மூவடி மண் தா என்று கேட்டு 3 அடி நிலத்தை தானமாக பெறுகின்றார். ஓரடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் வானத்தையும் அளக்கின்றார். மூன்றாவது அடி எடுத்து வைப்பதற்கு இடமில்லை. ஆதலால் அவர் மாவலி மன்னன் தலையில் தனது திருப்பாதத்தை வைக்கின்றார். அப்போது விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் திருமால் ஓங்கி உயர்ந்து நிற்கின்றார். தனக்காக அல்லாமல் தேவர்களுக்காக, தேவர்களை காப்பதற்காக திருமால் இப்படி குள்ளமான உருவத்தை எடுத்து தானம் பெற்று இந்த உலகத்தை அளக்கின்றார். ஆகையால் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று திருமாலை ஆண்டாள் நாச்சியார் சிறப்பித்து கூறுகின்றார். அப்படிப்பட்ட திருமாலின் திருநாமங்களை பாடி பரவி மார்கழி மாதத்தில் நோன்பிருந்து நீராடினால் நாடெல்லாம் மாதம் 3 மழை பொழியும். அதனால் நெற்பயிர்கள் ஓங்கி வளரும். விளைந்த அந்த செந்நெல் பயிர்களின் ஊடே கிடக்கும் தண்ணீரில் மீன்கள் துள்ளி விளையாடும்.
பூத்து குலுங்கும் குவளை மலர்களில் அழகிய வண்டுகள் உறங்கி மகிழும். நீர்வளத்தால் நிலவளம், நிலவளத்தால் பயிர் வளம், பயிர் வளத்தால் செல்வ வளம். அதாவது வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்கூட்டங்கள் எங்கும் நிறைந்திருக்கும். மடி தாங்காத பால்வளம் உள்ள அவற்றின் காம்பை பற்றி கறக்க குடம் குடமாக பாலை பொழிந்து கொண்டே இருக்கும் என்று ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார். இத்தகைய செல்வச் செழிப்பு என்றும் நீங்காமல் நிலைத்திருக்கும் என்பதாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த பாசுரத்திற்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. மார்கழி நோன்பு காலத்தில் மட்டுமல்ல, இந்த பாசுரத்தை திருமணம், பிறந்த நாள், வளைகாப்பு உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகளில் இந்த பாசுரத்தை பாடி வாழ்த்தி பாடலாம் என்பது மற்றொரு கூடுதல் செய்தி. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.